இன்னைக்கு அவங்க குபேர நாட்டை நல்லா அறிவாற்றலோட எல்லா ஜோதிடர்களும் நல்லா படிச்சு வரக்கூடிய மக்களுக்கு நல்லா ஜோதிடம் செய்யணும்னு சொல்லி ரொம்ப ஆத்மாத்மா பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அவங்களுடைய குபேர கலச அறக்கட்டளைக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்துல போய் நம்ம நவகிரகத்தை பார்க்கிறோம். அந்த ஒன்பது கிரகத்தை நீங்க பார்க்கும்போது அந்த கிரகம் நம்மளை பார்க்குது. அதே போல அப்போ ஒரு ஜோசியர் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ஜாதகம் பார்க்கிறாருன்னா அந்த அஞ்சு ஜாதகத்தினுடைய கிரகங்களை உடைய சேகரிச்சு அவரு அந்த அஞ்சு ஜாதகத்துக்கும் அந்த விதியை எடுத்து சொல்லி மத்தவங்க ஒரு பலன் அடைகிறாங்கன்னா அப்போ அந்த கிரகம் எல்லாம் ஜோசியருக்கு அந்த ஆசீர்வாதம் எப்போதும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுதான் அந்த ஜோசியருடைய ஆசீர்வாதம். அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல ஒன்பது ஜோசியருக்கு மேல ஒரு கூட்டம் கூடுச்சுன்னா அங்க ஒன்பது நவகிரகம் வாழுமா வாழாதா சொல்லுங்க. இப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்க கேட்டிருக்கிறீங்களா? ஏன்னா அதனாலதான் இந்த பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஆதி காலத்துல இந்த ஜோதிடத்தை கொண்டுட்டு போய் கரண்ட் லைட் இல்லாத காலத்துல சிமிலி விளக்குல வச்சு கரடு முரடா வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு கிரகம்னு ஒண்ணு இருக்குது, ஜோதிடம்னு ஒண்ணு இருக்குது, உங்களுக்கு கெட்ட நேரம் நல்ல நேரம்னு ஒண்ணு இருக்குதுன்னு ஆதி காலத்துல அவங்க கொண்டுட்டு போய் இந்த ஜோசியத்தை கொண்டு போய் வீடு வீடா சேர்த்துனாங்க. இந்த வீடு வீடா சேர்த்தி அப்ப ஜாதகம்னு ஒண்ணு பிறந்த உடனே அந்த ஜோசியர் எல்லாருமே அதுக்கு பேர் வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு இப்படித்தான் நடக்கும், இந்த திசையில இந்த புத்தி இது நடக்கும்னு சொல்லி அன்னைக்கு ஆதி காலத்துல முன்னோர்கள் பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதுக்கு மேல இன்னைக்கு எவ்வளவு ஜோதிடர்கள் இன்னைக்கு உட்கார்ந்து எல்லா மக்களுக்கும் நம்ம பலன் சொல்றோம் இல்லையா? அப்போ அப்போ இந்த இடத்துல அதுல ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைச்சு பாருங்க, ஜோசியருக்கு நான் இந்த ஒரு வார்த்தை இப்ப சொல்றேன், இதுல என்ன மதிப்பு இருக்குதுன்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவகிரகத்தை கட்டி ஆளக்கூடிய சக்தி ஜோசியருக்கு இருக்குதுன்னு சொன்னா அவர் தான் கரெக்டா வழி நடத்துறாரு. அப்போ ஜோதிடர் ஜோதிடர் வந்து ஆண்டவனுடைய தூதர்கள் தான் ஜோதிடர்கள். என்னங்க, கடவுளுடைய பிரபஞ்சத்துல இருந்து இப்போ உங்களை கேட்டா உங்களை கேட்டா சூரியன் எத்தனை டிகிரியில இருக்குதுன்னு போயிட்டு இருக்குதுன்னு ஜோசியரை கேட்டா கரெக்டா சொல்லிடுவாங்க. ஜோதிடம் தெரியாதவங்க போய் சூரியன் எத்தனை டிகிரி இருக்குதுன்னு கேட்டா சொல்லுவாங்க. சொல்லுங்கய்யா சார், கரெக்டா இல்லையா? சூரியன் இப்ப எந்த நட்சத்திரத்துல எத்தனை டிகிரியில போயிட்டு இருக்குதுன்னு கேட்டா ஒரு ஜோதிடர் விஞ்ஞான பூர்வமா கணிச்சு இந்த ராசியில இத்தனை தேதி இந்த கிழமை இத்தனை மணிக்கு இத்தனை டிகிரியில சூரியன் நகர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்கன்னா அப்ப வான சாஸ்திரத்துக்கும் ஜோசியருக்கு தான் முதல் தொடர்பு இருக்கு. கரெக்டா இல்லைங்களா? அப்போ அப்படி இருக்கும் காலகட்டங்கள்ல ஒரு ஜோதிடர் உண்மையா ஆத்துமாத்துமா இறைவனுக்கு நேர்மையா நல்ல வாக்கு சொல்லி இந்த ஜோதிடத்தை பாரம்பரியத்தை எடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லி நல்லா இருக்கும்னு வாழ்த்துனாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொன்னா ஒரு நவகிரகத்தை ஒரு கோயில்ல கொண்டு போய் வைங்கன்னு சொன்னதான் ஜோசியர் தான். நம்மளுடைய உடம்ப ஆத்துல போகும்போது ஆதி காலத்துல அவங்க குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்வாங்களாம். அவங்க சூரிய நமஸ்காரம் செய்யும் போது யார் அந்த ஜோசியர் இருக்கிறாரோ அவரை ஏழு முறை வலது பக்கமும் ரெண்டு முறை இடது பக்கமும் இவரை சுத்தினாலே நம்ம நவகிரக தோஷ நிவர்த்தி ஆகுன்னு அன்னைக்கே ஜோசியர் பட்டம் வாங்கியிருக்காங்க. சார் கைதட்டல் பத்தலையே சார், உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. அப்ப எத்தனை பேர் சாஞ்சிருக்கிறீங்க பாத்தீங்களா சார்? அதாவது நிறைய பரிகாரம் சொன்னேன். ஆதிகால பரிகாரம்னு கொஞ்சமா எடுத்து ஒரு புக்கா தயார் பண்ணி இன்னைக்கு புதியுகம் சேனல்ல காலையில ஆறு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு வீடு வீடா வருது. திருவண்ணாமலையில எல்லாரும் பேசிட்டே கிரிவலம் போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து அங்கே ஒரு பரிகாரம் எடுத்தேன். என்ன பரிகாரம் எடுத்தேன்னா, ஒரு வில்வக்காயை கையில் எடுத்துட்டு பதினாறு கிலோமீட்டர் சுத்தி வந்து அந்த வில்வக்காய சிவனுடைய பாதத்துல வச்சு எடுத்துட்டு போய் ஒரு மஞ்சள் துணியில கட்டி வைங்க, சிவன் உங்க வீட்டுக்கு வருவாருன்னு சொன்னேன். இப்ப எல்லாரும் வில்வக்காயை எடுத்துட்டு போறாங்க. சார் நீங்க கை தட்டலைன்னா உங்களுக்கு அது ஏதோ ஒத்துழைன்னு அர்த்தம். சார் இந்த கை தட்டுறதுனால அப்புறம் சொல்றேன். வில்வ பழம் இப்ப சிவனுக்கு உகந்தது என்ன? வில்வம். அடுத்தது பெண்கள் கேட்டாங்க, சார் எதுல நான் குளிக்கிட்டேன்னு கேட்டாங்க. டெய்லி நம்ம பச்சை தண்ணியில தான் குளிக்கிறோம். ஆனா வில்வ இலைய கொஞ்சம் தண்ணியில போட்டு பிரதோஷ தண்ணிக்கு கொஞ்சம் பன்னீரை ஊத்தி எப்பவும் போல நீங்க குளிச்சுட்டு ஒரு கலசு நிறையா அந்த வில்வ தீர்த்தத்தை எடுத்து நீங்க தலையில குளிச்சுட்டு பிரச பிரதோஷ தண்ணிக்கு நீங்க சிவன்கிட்ட போனீங்கன்னா என்னுடைய இனம் வந்திருக்குதுன்னு சொல்லி சிவனே உங்களை வாழ்த்துவாரா வாழ்த்த மாட்டாரா? சார் இதெல்லாம் தான் எளிமையான பரிகாரம். இதை யார் வேணாலும் சொன்னா உடனே செய்வாங்க.